Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது இலும்பை எண்ணெய். மரங்கள் மனிதருக்கு எவ்வளோ விதமான வரங்களை தந்துக்கிட்டே இருக்குதுங்க. நாம் மரத்தை ரணமாக்கினாலும் மரம் நமக்கு வந்து பல வரங்களை தந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மரம் தான் வந்து நம்முடைய இலும்பை மரம். தமிழர்களுடைய பாரம்பரியமான மரம். அதனுடைய தாய்நாடும் நம்முடைய தமிழ்நாடு தான். அப்படி ஒரு அதிசய மரம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த இலும்பை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இலும்பை எண்ணெய். அந்த எண்ணெயில் விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சுகந்தமான ஒரு நறுமணம் காற்றில் வீசுறதை நீங்கள் உணர முடியும். இந்த கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தீப்பந்தங்கள் ஏந்துவாங்க இல்லையா, சாமியை சப்பரத்தில் கொண்டு வரும்போது வெளிச்சத்துக்காக அந்த தீவெட்டின்னு சொல்லுவாங்க. அதை ஏந்தும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் என்ன எண்ணெய்னா அந்த இலும்பை எண்ணெய் தான். ஏன்னா நின்று நிதானமாக எரியக்கூடிய எண்ணெய் வந்து இந்த எண்ணெய். அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்களாம், பல ஏக்கர் கணக்கான நிலங்களை தோட்டங்கள் அமைத்து அதில் இலும்பு மரத்தை நட்டு அதை வளர்த்து அதை பல கோயில்களுக்கு தானமாக அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். கோயிலில் எப்போதுமே விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ஆலயத்தில் மிகப்பெரிய ஒரு உழவார பணியாக அதை அவங்க நினச்சி அந்த எண்ணெய்க்கு காரணமான இலும்பை மரங்களை அவங்க வளர்த்துருக்காங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா 2010 அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ இருந்து அதாவது 1950லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 மரங்கள் இருந்துச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னா, இப்போ கணக்கு பார்த்தாக்கா ஒரு 10,000 மரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அழிவினுடைய விளிம்பில் இருக்குது இந்த மரங்கள். இந்த இலும்பு மரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, 100 ஆண்டுகள் வரைக்கும் பழமையான மரங்கள் இந்த மரங்கள். 100 வருஷம் வரைக்கும் இந்த மண்ணில் தாக்கு பிடிச்சி வாழக்கூடிய மரங்கள் இந்த மரங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது 60 அடி உயரம் வரைக்கும் அது வளரும். அவ்வளோ பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த மரங்கள். அது டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா அதனுடைய பூக்கள் இலைகளெல்லாம் அது உதிர்த்து விட்டுரும். அதன் பிறகு பிப்ரவரி கடைசியில் அது பூக்க துவங்கி அதன் பிறகு ஏப்ரல் மே ஜூன் வரும்பொழுது அந்த காய்கள்லாம் பழுக்க ஆரம்பிக்கும். அதை சுவைப்பதற்காகவே பல பறவைகள் இனங்கள் வந்து பூச்சி இனங்கள், அந்த மழைக்கால நம்பி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அதை தேடி வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த இலும்பை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோமபானத்துக்கும் அதான் பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இலும்பையினுடைய எண்ணெய், அதனுடைய பூ, அதனுடைய பழங்கள் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த சோமபானம்ங்கிற ஒன்றே வந்து அன்னைக்கு தயாரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு மரமாக இருப்பது அந்த இலும்பை மரம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து சமையலுக்கும் பயன்படுத்தலாம், மரஜாமான்கள், மேசை, கட்டில், நாற்காலி செய்வதற்கும் நாம் அதை வந்து பயன்படுத்தலாம். வலி நிவாரணியாகவும் அந்த எண்ணெய் வந்து இருந்திருக்கிறது. அது உப்புத்தன்மையை அதிகமாக தாங்கக்கூடிய ஒரு மரமாக இந்த மரம் இருக்கிறதுனால படகுகள், நம்முடைய உப்பு நீரில் செல்லக்கூடிய படகுகள் எல்லாவற்றுக்குமே இந்த மரம் வந்து மிகப்பெரிய பயனை வந்து தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மரத்தினுடைய பூ, இலை, காய், கனி, மரப்பட்டை அத்துணையுமே மருத்துவ குணமுடைய ஒரு தனி சிறப்புடைய மரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம ஊரில் ஆலை இல்லாத ஊருக்கு இலும்பை பூ சர்க்கரை அப்படின்னு பழமொழி அன்னைக்கு வச்சுருந்துருக்காங்க. என்ன அர்த்தம்? இனிப்பு சுவை உடையது இதனுடைய பழங்கள். இதிலிருந்து பல டன் கணக்கான சர்க்கரைகள் எல்லாம் வந்து இன்றைக்கு எடுக்கப்படுகிறது. அப்படி இனிப்பை வழங்கக்கூடிய ஒரு மரமாக, மருத்துவ குணமுடைய ஒரு மரமாக, எண்ணெய் தரக்கூடிய ஒரு மரமாக இருக்கக்கூடியது அந்த இலும்பை மரம். அந்த இலும்பை எண்ணெய் வந்து அவ்வளோ விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.